வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிகளோடு. இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது இன்றைய தினம் பன்னிரண்டு ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு.
மேசராசி நேயர்களே, பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். வீடு மற்றும் வாகனங்களை சீர் செய்வீர்கள். போட்டி நிறைந்த நாள். ரிஷபராசி நேயர்களே, மனதளவில் தெளிவு உண்டாகும். உறவினர்களிடத்தில் பொறுமை வேண்டும். சிரமம் விலகும் நாள். மிதுனராசி நேயர்களே, வேகத்தை விட விவேகத்தை கையாள்வது நல்லது. வரவை விட செலவுகள் மேம்படும். அமைதி வேண்டிய நாள். கடகராசி நேயர்களே, குடும்பத்தில் சாதகமான சூழல் ஏற்படும். வியாபாரத்தில் நட்பு வட்டம் விரிவடையும். நிதானம் வேண்டிய நாள். சிம்மராசி நேயர்களே, மனதில் புதிய எண்ணங்கள் பிறக்கும். வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்து செயற்படவும். முயற்சி நிறைந்த நாள். கன்னிராசி நேயர்களே, உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆத்மீகத்தில் ஈடுபாடு உண்டாகும். செலவு நிறைந்த நாள். துலாம் ராசி நேயர்களே, பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். சிந்தனை போக்கில் தெளிவு உண்டாகும். ஆக்கம் நிறைந்த நாள். விருச்சிக ராசி நேயர்களே, பொது வாழ்வில் செல்வாக்கு மேம்படும். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். இன்பம் நிறைந்த நாள். தனுசு ராசி நேயர்களே, எதிர்பாராத பண வரவுகள் உண்டாகும். சகோதரர்களுடன் அனுசரியாக நடந்து கொள்ளவும். பாசம் நிறைந்த நாள். மகர ராசி நேயர்களே, மற்றவரிடம் வீண் கோபத்தை தவிர்க்கவும். நிதானமான செயற்பாடுகள் நன்மையை தரும். மறதி குறையும் நாள். கும்பராசி நேயர்களே, திடீர் செலவுகளால் சங்கடம் உண்டாகும். துணை வழி உறவினர்களால் அலைச்சல்கள் ஏற்படும். லாபம் நிறைந்த நாள். மீனராசி நேயர்களே, சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும். அமைதி நிறைந்த நாள். இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.